புதுயுகம் உறவுகளுக்கு வணக்கம். மற்றும் ஒரு செய்தி பார்வை ஒன்றினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினம் மிகவும் பரவலாக பரபரப்பாக பேசப்படுகின்ற விடயம் உள்ளூராட்சி சபை தேர்தல் இன்றைய தினம் இடம்பெற்றிருக்கிறது. இந்த முடிவுகள் என்ன? உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவுகள் வெளிவர ஆரம்பித்திருக்கின்றன. ஆளும் கட்சியின் ஆதரவு நிலை என்னவாக இருக்கிறது? தமிழர் தாயக பகுதிகளில் தேர்தல் முடிவுகள் என்ன? சிங்கள தேசிய கட்சிகளுக்கான ஆதரவு அதிகரித்திருக்கிறதா? தமிழ் தேசிய கட்சிகளின் நிலை என்ன என்பது தொடர்பில் தான் இந்த செய்தி பார்வையினூடாக ஆராய இருக்கிறோம். பாருங்க, முழுமையான காணொலிக்கு செல்வார். முழுமையான காணொலிக்கு செல்வதற்கு முன்னதாக எங்களுடைய சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாங்கோ செய்திகளுக்குள்ள செல்லலாம். வணக்கம் உறவுகளை. இன்றைய தினம் பரபரப்பாக பேசப்படுகின்ற விடயம் இன்று இடம்பெற்ற உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவுகள் தொடர்பிலானது. இன்றைய தினம் இலங்கை முழுவதிலும் இருக்கக்கூடிய உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தல் இன்றைய தினம் இடம்பெற்றிருக்கிறது. இந்த தேர்தல் முடிவுகளை பொறுத்தவரையில் இலங்கையில் அண்மை காலமாக அதிகரித்திருந்த அனுர அலை அடித்துச் செல்லப்பட்டிருக்கிறது. கடந்த தேர்தல்களில் அனுரவுக்கான அதிகரித்திருந்த ஆதரவு அலை சற்று குறைந்திருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. தமிழர் தாயக பகுதிகளில் தமிழ் தேசிய கட்சிகளினுடைய கை ஓங்கி இருக்கிறது. குறிப்பாக கடந்த ஜனாதிபதி தேர்தலாகட்டும் நாடாளுமன்ற தேர்தலாகட்டும் தற்போதைய ஜனாதிபதி anura kumara திசாநாயக்க தலைமையிலான அரசுக்கான ஆதரவு மிக பெரும் அலையாக அடித்தது எல்லோரும் அறிந்த விடயம். தற்போது நடந்து முடிந்திருக்கின்ற இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவுகளில் அனுரவுக்கான அலை சற்று குறைந்திருப்பதை அவதானிக்க முடிகிறது. தென்பகுதியை பொறுத்தவரையிலும் சஜித் பிரேமதாச தலைமையிலான கட்சி அதிகளவான வாக்குகளை பெற்றிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. வடக்கு கிழக்கை பொறுத்தவரையும் தமிழ் தேசிய கட்சிகள் பெரும்பான்மையான பலத்தை நிரூபித்திருக்கின்றன. கடந்த காலங்களில் வடபகுதியை இலக்கு வைத்து அதிகமான ஒதுக்கீடுகள், அதிகளவான பரப்புரைகளை ஆளும் தரப்பாகி அனுர அரசு மேற்கொண்டு வந்தது. குறிப்பாக பல சலுகைகள் உட்பட பல ஒதுக்கீடுகள் வடக்கை நோக்கி குவிக்கப்பட்டன. இந்த வடக்கை நோக்கி குவிக்கப்பட்ட சலுகைகளாலும் ஒதுக்கீடுகளாலும் வடபகுதி மக்களது மனங்களை வென்றுவிடலாம் என்று கனவு கண்ட அனுர அரசுக்கு இந்த தேர்தல் ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறது. தமிழ் மக்களை பொறுத்தவரையிலும் ஒதுக்கீடுகளாலோ சலுகைகளாலோ தமிழ் மக்களுடைய மனங்களை வென்றுவிட முடியாது. தமிழர்களுடைய அபிலாசைகளை புரிந்து கொண்டு தமிழர்களுக்குரிய நியாயமான தீர்வுகளை வழங்குவதை வழங்கினால் மட்டுமே தமிழர்களுடைய மனங்களை வெல்ல முடியும் என்பதை தமிழர்கள் மீண்டும் உலகத்திற்கும் இந்த அனுர அரசுக்கும் உரத்து சொல்லி இருக்கிறார்கள். கடந்த ஜனாதிபதி தேர்தலாகட்டும் நாடாளுமன்ற தேர்தலாகட்டும் அதிகளவான வாக்குறுதிகளை இந்த அரசு வழங்கி இருந்தது. குறிப்பாக அரசியல் கைதிகளது விடுதலை, போர்க்குற்றங்கள் தொடர்பிலான விசாரணை, காணி விடுவிப்பு, இன விகிதாசாரத்தை குழப்பக்கூடிய சிங்கள குடியேற்றங்களை தடுப்பது, இதுவரையும் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற அரசியல் கைதிகளை உடனடியாக விடுதலை செய்வோம் என பல்வேறு விதமான வாக்குறுதிகளை இந்த அரசு தமிழ் மக்களுக்கு வழங்கியிருந்தது. அரசியல் கைதிகள் விடுவிக்கப்பட மாட்டார்கள், அரசியல் கைதிகள் என்று எவருமே இல்லை என இந்த அனுர அரசு தெரிவித்திருந்தது. இதேவேளை குறிப்பாக ஆனையிறவு உப்பு தொடர்பிலும் ஒரு சர்ச்சை வெளியாகி இருந்தது. தமிழர் பகுதிகளில் உற்பத்தி செய்யப்படுகின்ற அந்த உப்புக்கு தமிழ் பெயரை வைப்பதற்கு இந்த அரசு தயாரில்லை என்கின்ற அளவில் இந்த விமர்சனங்கள் பரவலாக முன்வைக்கப்பட்டு வந்தது. கடந்த காலங்களில் என்றுமே நிகழாத அளவு இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு இலக்கு வைத்து ஜனாதிபதி உட்பட அமைச்சர்கள் பலர் இந்த வடபகுதியை மையங்கொண்டு தேர்தல் பரப்புரைகளை முன்னெடுத்திருந்தார்கள். அவர்கள் அனைவரது ஒற்றை குறிக்கோளாக இருந்தது வடபகுதியில் பெரும்பான்மையான பலத்தோடு இந்த தேசிய அரசாங்கம், அதாவது NPP வெற்றி வாகை சூட வேண்டும் என்பதை அவர்கள் எதிர்பார்த்திருந்தார்கள். அதற்கான பல முயற்சிகளையும் முன்னெடுத்திருந்தார்கள். அதேபோல கடந்த காலங்களைப் போன்று இம்முறையும் இந்த தேர்தலிலும் பெரும்பான்மையான பலம் அனுர அரசுக்கு கிடைக்கும் என பலர் எதிர்பார்த்திருந்தார்கள். குறிப்பாக இங்கு அனுர அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அமைச்சர்களாகட்டும் நாடாளுமன்ற உறுப்பினர்களாகட்டும் அவர்களுடைய உரைகளினூடாக அறிந்து கொள்ள முடிந்தது. மிகவும் நம்பிக்கையாக இருமாப்பாக அவர்கள் எதிர்பார்த்திருந்தது வடபகுதியில் பெரும்பான்மையான சபைகளை, பெரும்பான்மையான உள்ளூராட்சி அதிகாரங்களை இந்த NPP அரசு கைப்பற்றும் என அவர்கள் எதிர்பார்த்திருந்தார்கள். அந்த எதிர்பார்ப்புகளை அனைத்தையும் தவிடுபொடியாக்கி தமிழ் தேசிய கட்சிகளுக்கு தமிழ் மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள் என்ற செய்தி இப்போது அனுர அரசுக்கு ஒரு செய்தியை சொல்லி இருக்கிறது. கடந்த தேர்தல் காலங்களில் தமிழர்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை இந்த அரசு நிறைவேற்ற வேண்டும். தமிழர்களுடைய அபிலாசைகளை புரிந்து கொண்டு தீர்வுகளை முன்வைப்பதனூடாக மட்டுமே இந்த அரசு தமிழ் மக்களுடைய மனங்களை வெல்ல முடியும் என்பதை இந்த அனுர அரசு புரிந்து கொள்ள வேண்டும். ஆனையிறவு உப்பு போட்டுத்தான் நாங்கள் சாப்பிடுகிறோம் என்பதை மீண்டும் இந்த அரசுக்கு உணர்த்தி இருக்கிறார்கள். தற்போது வரை வெளியாகிய தகவல்களின்படி வடக்கு கிழக்கில் தமிழ் தேசிய கட்சிகள் அதிகளவான வாக்குகளை பெற்றிருப்பதை அறியக்கூடியதாக இருக்கிறது. இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வெற்றி பெற்ற அனைவருக்கு புதுயுகம் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு இதுவரையும் உங்களுடைய செய்தி பார்வையோடு இணைந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி. அதேவேளை இதுவரை எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத உறவுகள் சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மேலும் மற்றும் ஒரு காணொலி ஒன்றினூடாக உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.